அத்தியாயம் 23. இதோ உதவி. அமைதியான மனதை வைத்திருக்க பிரச்சனையை உணர்ச்சி வசப்படுத்தாதீர்கள். இந்த அத்தியாயத்தின் நோக்கம் பிரச்சனை இருப்பதை மறுக்கவோ அல்லது குறைத்து மதிப்பிடவோ அல்ல, மாறாக பிரச்சனையை யதார்த்தமாக கையாள்வதற்கான சில பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவதாகும். எனவே முதலில் பிரச்சனை இருப்பதை ஒப்புக்கொள்வோம். பிரச்சனை நமக்கு அடிக்கடி மற்றும் மாறுபட்ட அளவுகளில் வருகிறது, அதை நம்மால் தடுக்க முடியாது. எனவே பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளவும் சில சமயங்களில் பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும், அவற்றால் அதிகமாக பாதிக்கப்படாமல். ஏனென்றால் வாழ்க்கையின் சிரமங்கள், பிரச்சனைகள், துயரங்களால் நாம் மூழ்கடிக்கப்பட அனுமதித்தால் அது நமது சொந்த தவறு. நான் மிகவும் இளமையாக இருந்தபோது அரை நூற்றாண்டுக்கு முன்பு அந்த வெளியீட்டில் படித்தேன். அப்போதிருந்து நான் நினைவில் வைத்திருக்கும் இந்த வார்த்தைகள்: வாழ்க்கை உண்மையானது, வாழ்க்கை தீவிரமானது, ஆனால் நீங்கள் அதை பற்றி கழுத்தில் சுமக்க வேண்டியதில்லை. உற்சாகமான, உணர்ச்சிவசப்பட்ட, பிரச்சனைக்கு உணர்திறன் கொண்ட மக்கள்தான் எல்லாவற்றிலும் ஏதோ தவறு இருப்பதைக் கண்டுபிடித்து எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சரிசெய்யும் வெறித்தனமான, எரிச்சலூட்டும் முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகள் குதித்து குழப்பமாக மாறும் வரை உள்ளுக்குள் குதிக்கிறார்கள். பிரச்சனை உண்மையில் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டால் பிரச்சனையைச் சமாளிக்க இது நமக்கு உதவும். பிரச்சனை ஒரு பிரதிபலனோ தண்டனையோ அல்ல, பிரச்சனை என்பது ஒரு விளைவு மட்டுமே. ஒரு விளைவாக இருப்பதால் பிரச்சனையின் காரணத்தை தவிர்ப்பதன் மூலம் தவிர்க்கப்படலாம். இது பெரும்பாலும் சாத்தியமாகும். ஆனால் சில பிரச்சனைகளை முன்னறிவிக்க முடியாவிட்டால் அல்லது தவிர்க்க முடியாவிட்டால் அப்படியே ஆகட்டும். பிரச்சனை வரும், அதை சமாளிக்க வேண்டியிருக்கும். முதல் மற்றும் நிலையான தேவை, பிரச்சனையை உணர்ச்சிவசப்படுத்தாதீர்கள். பிரச்சனையை உணர்ச்சிவசப்படுத்துவதன் மூலம் அதன் இயல்பு எதுவாக இருந்தாலும் அதை அதிகமாக வலியுறுத்துகிறோம். பிரச்சனையை நாம் உணர்ச்சிவசப்படுத்தவில்லை என்றால் அதனுடன் நமக்கு இருக்கும் சிரமத்தின் அளவு வெறும் அளவீட்டு வழிமுறையாக மாறும். இது அதைக் கடக்கத் தேவையான உடல், மன மற்றும் ஆன்மீக முயற்சியின் அளவை கூறுகிறது. பிரச்சனையில் நமக்கு இருக்கும் சிரமம் ஒரு அளவுகோலை விட முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல. நாம் அதை உணர்ச்சிவசப்படுத்தும் போதுதான் பிரச்சனை முக்கியத்துவம் பெற முடியும்.
அதைப் பற்றி பேசுவதன் மூலம் நாம் பிரச்சனையை தீவிரப்படுத்துகிறோம். நாங்கள் அதிகமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று ஷேக்ஸ்பியர் கூறுவார். கையில் ஏற்படும் ஒவ்வொரு கீறலும் இதயத்தில் ஏற்படும் குத்து அல்ல, எனவே அதை உணர்ச்சிவசப்படுத்த வேண்டாம். நாம் வெறுமனே கீறப்பட்டிருக்கிறோம், நாம் குத்தப்படவில்லை. நம் உணர்திறன் உணர்வுகள் நம் நபரை விட அதிகமாக காயப்படுத்தப்பட்டுள்ளன. மக்கள் தங்கள் துரதிருஷ்டத்தின் கோப்பை நிரம்பி வழிந்ததாக புலம்புகிறார்கள், அது கூட நிரம்பவில்லை. அவர்கள் துரதிருஷ்டத்தில் உண்மையில் இல்லாததை உணர்ச்சியில் உருவாக்குகிறார்கள். பெரும்பாலான பிரச்சனைகள் பொதுவாக அவை தோன்றும் அளவுக்கு மோசமானவை அல்ல, அவை இருக்க முடியாது. இருப்பினும், ஒவ்வொரு கையிலும் ஒரு மின்னல் கம்பியை ஏந்தி, பிரச்சனைகளின் இடியுடன் கூடிய மழைக்குள் செல்லாதீர்கள். பிரச்சனையை தேடாதீர்கள். குறைந்தபட்சம் அது உங்களை கண்டுபிடிக்கச் செய்யுங்கள். அது இருக்கலாம், ஆனால் அதற்கு அதிக நேரம் எடுக்கும். மேலும், பிரச்சனை உங்களை கண்டுபிடிக்கும் போது அது எவ்வளவு வேண்டுமானாலும் அதை உணர்ச்சிவசப்படுத்தாதீர்கள். புத்தரைப் போல உணர்ச்சிவசப்படாமல் அமைதியாக இருங்கள். தவிர்க்க முடியாதவற்றுக்கு விட்டுக் கொடுத்து பணிவுடன் பொறுமையாக இருங்கள். துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவரைப் போல விசுவாசத்தில் ஏற்றுக்கொள்வது போல. பிரச்சனையை உணர்ச்சிவசப்படுத்தாதீர்கள். அமைதியான மனதின் அமைதியான பகுத்தறிவு தீர்ப்புடன் உங்கள் பிரச்சனையை ஆராயுங்கள். ஒரு நவீன மனநல மருத்துவர் தற்கொலை, படுகொலை மற்றும் மிகவும் கொடூரமான, விசித்திரமான, அசாதாரணமான நடத்தை போன்ற மிகவும் பயங்கரமான தூண்டுதல்களை ஒப்புக்கொள்ளும் உணர்ச்சிவசப்பட்ட நோயாளியின் பேச்சைக் கேட்பது போல் பிரச்சனையில் உணர்ச்சிவசப்படாதீர்கள். மனநல மருத்துவர் காலை உணவாக நோயாளி என்ன வகையான தானியத்தை சாப்பிட்டார் என்று கூறப்படும்போது ஏற்படும் ஆச்சரியம், உற்சாகத்துடன் கவனமாக கேட்பார். மனநல மருத்துவர் தீவிர ஆர்வமும் ஆழ்ந்த கவலையும் இல்லை என்று அர்த்தமல்ல. அதாவது மனநல மருத்துவர் தனது நோயாளியின் ஏற்கனவே அதிகமாக உணர்ச்சிவசப்பட்ட பிரச்சினைகளில் தனது சொந்த உணர்ச்சி ஈடுபாடு நியாயமான தீர்ப்பில் தலையிட அனுமதிக்கவில்லை. நம் சொந்த உணர்ச்சிகள் நம் பகுத்தறிவை மீற அனுமதிக்கக்கூடாது. வாழ்க்கை சிந்திப்பவர்களுக்கு ஒரு மாறுபட்ட, சுவாரஸ்யமான அனுபவமாகும், ஆனால் பெரும்பாலும் புத்திசாலித்தனமாக அல்ல, ஆனால் அதிகமாக உணர்பவர்களுக்கு ஒரு சோகம். மக்கள் பிரச்சனையை உணர்ச்சிவசப்படுத்தும் ஒரு வழி, ஒரு கோபம் உங்களை ஒரு தூண்டுதலைப் போல பாதிக்கிறது.
ஒரு கோபம் ஒரு வலி புத்தாக்கத்தை போன்றது. அது சிறிது காலத்திற்கு உங்களை வலிமையாக உணர வைக்கிறது, ஆனால் நீண்ட காலத்திற்கு நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள். நீங்கள் உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும், உணர்ச்சி ரீதியாகவும், ஆன்மீக ரீதியாகவும் பலவீனமாக இருக்கிறீர்கள். நீண்ட காலத்திற்கு. எந்தவொரு பிரச்சனைக்கும் பதிலளிக்கும் விதமாக ஏற்படும் ஒவ்வொரு உணர்ச்சி வெடிப்பும் அடுத்ததை எதிர்கொள்ளும் உங்கள் எதிர்ப்பை குறைக்கிறது. உணர்ச்சிவசப்பட்ட பிரச்சனை என்பது படிக்கட்டுகளின் உச்சியில் உள்ள ஒரு பெரிய, வட்டமான பாறை போன்றது. அது கீழ்நோக்கி இடிக்கத் தொடங்கியவுடன், அதை பாதியிலேயே நிறுத்த முடியாது, ஆனால் அது உணர்ச்சி அடித்தளத்தை தாக்கும் வரை அதன் பேரழிவு தரும் சரிவை தொடர்கிறது, ஆளுமையை உடைக்கும் மோதலுடன். பிரச்சனை தானே போதுமானது மற்றும் உணர்ச்சியால் அதிகரிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக, பிரச்சனையை மென்மையான தொடுதலுடன் மீண்டும் இணைக்க வேண்டும். சேதமடைந்த கடிகாரத்தை ஒரு சுத்தியால் சரிசெய்ய முடியாது. வாழ்க்கையின் டைம்பீஸை கடுமையான அடிகளால் சரிசெய்ய முடியாது, மாறாக ஒவ்வொரு நிமிடத்தையும் கவனமாக ஒழுங்குபடுத்துவதன் மூலம் மணிநேரங்கள் நித்தியத்தின் மாஸ்டர் கடிகாரத்திற்கு இசைவாக சரிசெய்யப்படும்.